உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும்? இரண்டு வழிகள் உள்ளன. விரக்தியுடன் ஈடுபாடு இல்லாமல் இருப்பது ஒரு வகை, அல்லது வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். ஒன்றை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றியடைய முடிவு செய்து செழிப்புடன் வாழ வேண்டுமென்றால் வாழ்க்கையின் இலக்கை நிர்ணயிக்க வேண்டும். உங்களால் அனைத்தும் முடியும். ஏனென்றால் நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள். இருப்பதைக் காட்டிலும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில். அளவில்லா ஆற்றல் உங்களுக்குள்ளே புதைந்து கிடக்கிறது. உங்க கனவுகள் நிச்சயமாக நடந்தேறும். நீங்கள் தனித்தன்மை வாய்ந்த சிறப்புமிக்க ஒருவர். நீங்க நினைச்சது எதையும் சாதிக்க முடியும். அதனால பார்வையை விரிவுபடுத்துங்கள். உங்கள் அறிவுத்திறனை மேம்படுத்துங்கள். தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துங்கள். உங்களை சுற்றியிருக்கும் நல்லவைகளை ஈர்த்திடுங்கள். உங்க சரியில் உள்ள இலாபகரமான சந்தர்ப்பங்களை கையாக்கப்படுத்துங்க. நல்லுறவுகளை மேம்படுத்துங்கள். முக்கியமாக உங்கள் தேவைகளை நிர்ணயிங்கள். உங்களை வெற்றிக்கு தயார் செய்யுங்கள். தன்னம்பிக்கை கொள்ளுங்கள். திட்டமிட்டு பணிபுரியுங்கள். அனைத்தையும் தீராராயுங்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து விடுங்கள். உங்கள் சுகபோகத்திலிருந்து வெளியேறுங்கள். கடந்த காலத்தை மனதிலிருந்து அகற்றி விடுங்கள். இறுதியாக எத்தருணத்திலும் உங்கள் கனவுகளை, இலட்சியங்களை கைவிட்டு விடாதீர்கள்.